ஷைத்தான மனிதனுக்கு ஏற்படும் தீமை தவறான வழியை காட்டுவதை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை இந்த வசனம் நமக்கு குறி வச்சு பார்க்கலாம். 17வது அத்தியாயம் 14வது அத்தியாயம் 22வது வசனம். அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்குறுதி அளித்தான், நானும் உங்களுக்கு வாக்குறுதி அளித்து உங்களிடம் வாக்கு மீறிவிட்டேன். உங்களை அழைத்தேன், எனது அழைப்பை ஏற்றீர்கள் என்பதை தவிர உங்கள் மீது எனக்கு எந்த அதிகாரம் இல்லை. எனவே என்னை பழிக்காதீர்கள், உங்களை பழித்துக் கொள்ளுங்கள். நான் உங்களை காப்பாற்றுவன் அல்லன், நீங்கள் என்னை காப்பாற்றுவோரும் அல்லன். முன்னர் என்னை இறைவனுக்கு இணையாக்கியதை மறுக்கிறேன் என்று தீர்ப்பு கூறப்பட்டவுடன் ஷைத்தான் கூறுவான், அநீதி இழைத்தவருக்கு துன்புறுத்து வேதனை உண்டு. இது 14வது அத்தியாயம் 20 வசனம். எனது அடியார்கள் மீது உனக்கு எந்த அதிகாரம் இல்லை என்று இறைவன் ஷைத்தான் கூறினான். உமது இறைவன் பொறுப்பேற்க போதுமானவன். 17 அத்தியாயம் 65 வசனம். அவனுக்கு அவர்கள் மீது எந்த அதிகாரம் இல்லை. 34 வசனம் 21 வசனம். குர்ஆன் கூறிய இந்த அடிப்படையில் மனிதனில் வைத்துக் கொண்டால் பில்லி சூனியம் ஏவல் போன்ற பல்வேறு மூடநம்பிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடலாம். பில்லி சூனியம் ஏவல் போன்ற காரியங்கள் ஷைத்தான் உதவியால் நடப்பதாக பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். மேற்கண்ட வசனங்கள் இந்த நம்பிக்கையை தகர்த்தெறிகிறது. தீங்கை ஏற்படுத்தும் இறைவனின் அதிகாரம், நன்மை ஏற்படுத்தும் இறைவனுடைய அதிகாரமாக இருப்பது போல் தீமைகளை ஏற்படுத்துவது இறைவனுக்கு மட்டும் உரிய அதிகாரமாகும். இது நபிமார்கள் உட்பட எப்படிப்பட்ட மகானிற்கும் எல்லளவு கூட ஆற்றல் இல்லை என்கிற போது சைத்தானுக்கு இந்த ஆற்றல் இருப்பதாக நினைப்பது தவறாகும். அல்லாஹ் உங்களுக்கு தீமையை நாடினால் அல்லது நன்மையை நாடினால் அல்லாஹ்விடம் தடுக்க சிறிதளவில் சக்தி பெற்றவன் யார் என்று கேட்பீராக. அவ்வாறில்லை, நீங்கள் செய்து கொண்டிருப்பதை அல்லாஹ் நன்கு இருக்கிறான். 48வது அத்தியாயம் 11ஆவது வசனத்தில் குறிப்பிடுகிறான். தீமைகளை ஏற்படுத்துவது அல்லாஹும் செயலே என்று திருக்குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ்வை அன்றி உங்களுக்கு எந்த நன்மையும் தீமை செய்ய தகுதியற்றவற்றை வணங்குகிறீர்களா என்று கேட்பீராக. அல்லாஹ் செவியுறுவன் அறிந்தவன். 5வது அத்தியாயம் 76வது வசனம். அல்லாஹ்வை அன்றி உமக்கு பயனும் தீங்கும் தராதவற்றை பிரார்த்திக்காதீர், அவ்வாறு செய்தால் நீர் அநீதி இழைத்தவராவீர். 10வது அத்தியாயம் 106வது வசனம். இந்த விவரங்களை நன்கு மனதில் பதிவு செய்து கொண்டு நீங்கள் குட்டி காட்டும் இந்த ஹதீஸ்களையெல்லாம் பார்க்க வேண்டும். நீங்கள் குறிப்பிட்ட ஹதீஸ்களை பற்றி விளக்கம் முர்ரா பின் வஹப் அலி அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் நபிசுல்லாவிடம் தன் குழந்தைகள் வந்தார். குழந்தைக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது. அல்லாஹ் இறை வெளியும் நமது அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறேன் நபி கூறினார்கள். அந்த குழந்தை இது அகமதுல வந்து 11890 முதலில் நான் சொன்னேன். இந்த ஹதீஸை மேலாட்ட பார்க்கும்போது சைத்தான் பைத்தியத்தை ஏற்படுத்த முடியும் என்பது போல தெரிகிறது. சைத்தானுக்கு தீய எண்ணத்தை ஏற்படுத்த தவிர வேறு அதிகாரம் வழங்கப்படவில்லை. தீங்கை ஏற்படுத்தும் ஆற்றல் அல்லாஹ்வுக்கு ஒருவனுக்கு மட்டுமே உள்ளது என்பதை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நிரூபி நம்ம பார்க்கிறோம். பார்த்தோமா இல்லையா?